ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6th standard second டேர்மில் இருக்கக்கூடிய இயல் 2ல் உள்ள தமிழர் பெருநாள் அப்படிங்கிற ஒரு உரைநடை உலகம் தாங்க பார்க்க போகிறோம். தமிழர் பெருநாள் அப்படிங்கிற உரைநடையில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, பொங்கல் விழாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? பொங்கல் விழா, காணும் பொங்கல், போகி பண்டிகை, இதை மூணை பற்றி சொல்லியிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். நுழையும் முன். நுழையும் முன்னில் என்னென்னா, விரும்பி கொண்டாடுவது எல்லாமே வந்துட்டு விரும்பி கொண்டாடுவது விழா. உறவுகள் வந்து ஒன்று கூடி கொண்டாடப்படும் விழாக்கள் வந்து மனதுக்கு நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரும். மனிதனிடையே வந்துட்டு அந்த விழாக்கள் வந்து என்ன பண்ணும், ஒற்றுமையையும் வந்துட்டு வளர்க்கும். தமிழரினுடைய நாகரிகம், தமிழரின் நாகரிகம், வீரம் ஆகியவற்றை வந்து எடுத்துக்காட்டும் வகையில் தான் வந்து பல விழாக்கள் வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பின்பற்ற பண்பாட்டை வந்து நம்ம அடுத்த தலைமுறையும் வந்து அதை பின்பற்றணும், கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் சில விழாக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழருக்கே வந்துட்டு உரிய சிறப்பான விழாவை வந்து பற்றி அறிவோம் வாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா, இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரினுடைய வாழ்க்கை முறையாகும். இயற்கையோடு இணைந்து வாழ்கிறது தான் வந்துட்டு தமிழரினுடைய வாழ்க்கை முறை. இந்த பாயிண்ட் வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. டேஷோடு இணைந்து வாழ்வது தமிழரின் வாழ்க்கை முறை. இயற்கையோடு இணைந்து வாழ்வது தமிழரினுடைய வாழ்க்கை முறை ஆகும். இயற்கையோடு வணங்குதல், இயற்கையை வணங்குதல் வந்துட்டு தமிழரினுடைய மரபு. தமிழரின் மரபு என்னன்னா இயற்கையை வணங்குதல். இதுவும் வந்து எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலே அமைந்து வருகின்றன. நம்ம கொண்டாடக்கூடிய பல விழாக்கள் வந்துட்டு என்ன பண்ண, இயற்கையை போற்றக்கூடிய வகையில் தான் வந்து அமைஞ்சிட்ருக்குது. அதில் சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் விழா தான். அதில் சிறப்பானது என்ன, தமிழர் கொண்டாடக்கூடிய சிறப்பான விழாக்களில் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அது பொங்கல் விழா. இது தமிழர் திருநாள் அப்படின்னு வந்துட்டு இந்த பொங்கல் விழாவை வந்து போற்றுறாங்க. தமிழர் திருநாள் அப்படின்னு போற்றப்படக்கூடிய விழா என்னன்னு கேட்டிங்கன்னா பொங்கல் விழா, தமிழர் திருநாள். கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. இப்போ நம்ம பொங்கல் விழாவை எதுக்காக கொண்டாடுவோம் அப்படின்னா, சூரியனுக்கு வந்து நன்றி கூறும் வகையில், சூரியனுக்கு நன்றி கூறுறதுக்காக பொங்கல் வச்சு அந்த கரெக்டாக அந்த சூரியன் உதிக்கிற டைமில் வந்துட்டு தலவாழை இலை போட்டு பொங்கல் வச்சு பூ பழம்லாம் வச்சு கதிரவனுக்கு, சூரியனுக்கு வந்து நம்ம நன்றி கூறுறதுக்காக தான் இந்த பொங்கல் விழா வந்துட்டு கொண்டாடுறோம். உழவர்கள் வந்துட்டு ஆடி திங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா விதை போடுவாங்க. ஆடி திங்களில் வந்துட்டு விதை விதைப்பாங்க. தை திங்களில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா அறுவடை பண்ணுவாங்க. தை திங்களில் தான் அறுவடை பண்ணுவாங்க. அறுவடை பண்ணி அவங்க பயனடைவாங்க. இந்த தை திங்களினுடைய முதல் நாளில் தான் வந்து பொங்கல் இட்டு வழிபடுவாங்க. அதனால தான் இந்த திருவிழாவை வந்துட்டு அறுவடை திருநாள், தை திங்களில் அறுவடை பண்ணுறதுனால அறுவடை திருநாள் அப்படின்னும் அதை சொல்லுவாங்க. பொங்கல் விழாவை அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பச்சை பசேல்னு சுற்றி நம்மளை சுற்றி ஒரே பச்சை பசேல்னு நல்லா பூக்கள்லாம் வந்துட்டு நல்லா பூத்து குலுங்கி காயும் கனியும் எல்லா செடியுமே வந்துட்டு ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் அந்த மாதம் இருக்கும். எங்கே பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும் அந்த மாதம். உழவர்கள் வந்துட்டு இயற்கைக்கு தம்மோட சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் வந்துட்டு அந்த நாளில் வந்து நன்றி தெரிவிப்பாங்க. அதனால தான் அந்த விழாவை வந்துட்டு உழவர் திருநாளும் என்றும் கூறுவர். அதாவது பொங்கல் விழாவை என்னென்னு சொல்கிறாங்கன்னா தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், உழவர் திருநாள். ஓகேங்களா? இது மூணுமே வந்துட்டு பொங்கல் விழா தான். அப்போ உழவர் திருநாள், தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், இது மூணு வந்துட்டு என்னென்னு சொல்லுவாங்க, பொங்கல் திருநாள்னு சொல்கிறாங்க. பொங்கல் திருநாள் வந்துட்டு 2 நாள் முதல் 4 நாள் வரை வந்துட்டு கொண்டாடப்படுது. பொங்கல் திருநாள் எத்தனை நாள் கொண்டாடப்படுதுன்னு கேட்டாங்கன்னா 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரை. அது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்துட்டு மாறுபடும், வட்டாரத்திற்கு வட்டாரம் அது மாறுபடும். அடுத்து பார்க்கலாம் போகி திருநாள். போகி திருநாள் அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழைய மொதல் நாளே என்ன பண்ணுவாங்க, பழைய பொருட்கள்லாம் எடுத்து போட்டு எரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது போகி திருநாள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தினுடைய இறுதி நாள் தான் போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த பாடல் வந்துட்டு எதில் இடம்பெற்றிருக்கு, இந்த வரிகள் எதில் இடம்பெற்றிருக்குன்னா நன்னூலில் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? நன்னூலில் இது வந்துட்டு யாரோட மொழி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்றோருடைய மொழி. ஆன்றோருடைய மொழி வந்து பழையன கழிதலும் புதியன புகுதலும். இங்கே பாருங்கள், தெரிந்து கொள்ளும் கொடுத்துருக்காங்க. வாழ்க்கைக்கு வளம் தரும் மலை கடவுளை, மலை கடவுள்னா யார்? வருட பகவான் தான் மலை கடவுள்னு சொல்லுவாங்க. மலை கடவுளை வழிபடும் நோக்கில தான் அந்த காலத்தில் வந்துட்டு போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டுச்சாமா. ஓகேங்களா? அதாவது வருட பகவானை வந்து வழிபடுறதுக்காக இந்த போகி திருவிழா வந்து போகி பண்டிகை வந்துட்டு கொண்டாடி இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் திருநாள். தை மாதத்தினுடைய முதல் நாள் தான் பொங்கல் திருநாள். இந்த நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா வாசலில் வந்துட்டு கோலம் போட்டு மாலை தோரணம் கட்டி புது பானையில் அரிசி போட்டு வெல்லம் முந்திரிலாம் போட்டு பொங்கல் வச்சு, அந்த பொங்கல் அப்படிங்கிறதுக்கு, பொங்கல் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கி பெருகி வருவது தான் பொருள். பொங்கல் என்பதற்கு பொருள் என்ன எக்ஸாமில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. பொங்கி பெருகி வருவது என்பது பொருள். ஓகேங்களா? பொங்கல் பொங்கி வரும் வேளையில் வந்துட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு எல்லாரும் வந்து மங்கள ஒலி எழுப்பி பொங்கல் பொங்குற டைம், பொங்கல் எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வந்துட்டு மகிழ்ச்சி பொங்கு வரும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. பொங்கல் பொங்கி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தலவாழை இலை போட்டு அதில் பொங்கல் போட்டு கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு கதிரவனுக்கு வந்து நன்றி சொல்லும் வகையில் வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்து எல்லாருக்கும் வந்துட்டு கொடுத்து சாப்பிட்டு மகிழ்வாங்க. இந்த சைடு பாருங்கள், தெரிந்து கொள்வோம். தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தையோட முதல் நாளில் தான் என்ன ஆண்டு தொடங்குகிறதுனா திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாளில் வந்துட்டு திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. தை இரண்டாம் நாளில் என்ன கொண்டாடுறோம்? திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மாடுகள் உழவர்களினுடைய செல்வமாக மதிக்கப்படுகிறது. மாடு என்னும் சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருள் உண்டு. மாடு அப்படிங்கிற சொல்லுக்கு என்னது? செல்வம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. உழவுக்கும் உழவருக்கும் உற்ற துணையாக இருக்கிறது நம்மளுடைய மாடு தான். அதுக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் தான் வந்துட்டு மாட்டுப்பொங்கல் நம்ம கொண்டாடுறோம். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மாடை குளிக்க வச்சு அதோட கொம்பை சீவி வண்ணங்கள்லாம் தீட்டி மாடோட கழுத்தில் வந்து மணி கட்டி இந்த கொம்புலலாம் பார்த்தீங்கன்னா கலர் கலர் பேப்பர்ஸ்லாம் கட்டி விட்ருப்பாங்க. பூவும் தலையும் வந்துட்டு சூடுவார். அது மாதிரி மாட்டுக்கு வந்துட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பொங்கல், தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வந்து படைச்சி மாடுகளுக்கு வந்துட்டு நன்றி சொல்லுவாங்க. மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாளில் தான் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, சில ஊரில் வந்துட்டு மஞ்சு விரட்டு நடத்துவாங்க. மஞ்சு விரட்டு அப்படிங்கிறது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு ஆகும். மஞ்சு விரட்டு அப்படிங்கிறது என்னென்னா மாடுகளை வந்து அடக்கி தழுவக்கூடிய ஒரு வீர விளையாட்டு. இந்த விளையாட்டை வந்துட்டு மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அப்படின்னும் சொல்லுவாங்க. என்னென்னு சொல்லுவாங்க? மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அப்படின்னும் சில ஊர்களில் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், தெரிந்து கொள்வோம். திருவள்ளுவர் கிமு 33இல் பிறந்தார். கிமு 33இல் பிறந்தார். எனவே திருவள்ளுவர் ஆண்டை வந்து கணக்கிடும் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 நடப்பு ஆண்டோட கூட்டினா தான் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிட முடியும். அப்போது நடப்பாண்டு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க, இப்போ 2018ன்னு வச்சுக்கோங்களேன். 2018ஓட 31 கூட்டினா 2049. அப்போ திருவள்ளுவருடைய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2049. இப்போ நமக்கு கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2025, 2025ஓட 31 கூட்டுங்க. 31 கூட்டினா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2056 வரும் இல்லைங்களா? 2056 தான் இப்போ நடப்பாண்டோடைய திருவள்ளுவருடைய ஆண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா 2056. அடுத்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல்.
மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். இந்த நாளில் என்ன பண்ணுவாங்கன்னா உற்றார் உறவினர்கள் எல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்து சில பேர் அவங்களுடைய நண்பர்கள் வீட்டுக்கு போவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா குடும்பத்தோடைய வேறு சுற்றுலா பயணம், வெளி பயணம், அந்த மாதிரி ஒரு பொழுதுபோக்குக்காக வெளியில் போய் அந்த நாள் ஃபுல்லாக வெளியில் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சில டைமில் வந்துட்டு பட்டிமன்றம், அந்த ஊர்லலாம் நடக்கும் பார்த்தீங்களா, விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சி, இதெல்லாம் வந்துட்டு அந்த நாளில் தான் நடத்தி என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் பரிசுகள்லாம் கொடுப்பாங்க. இயற்கை, உழைப்பு, நன்னறிவு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவே பொங்கல் விழா. பொங்கல் விழா வந்துட்டு என்னென்னா இயற்கை, உழைப்பு, நன்னறிவு, பண்பாடு, இது நாளையும் போற்றக்கூடிய விழா தான் பொங்கல் விழா. உலகு எங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் விழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வோம். அறுவடை திருநாள் வந்துட்டு நம்ம எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோமோ அதே மாதிரி மற்ற இதில் ஸ்டேட்லலாம் வந்துட்டு எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா எந்த பேரோட கொண்டாடுறாங்கங்கிறதான் கொடுத்துருப்பாங்க. அறுவடை திருநாள் ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய இந்த 4 மாநிலங்களில் எந்த பேரில் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி. ஓகேங்களா? பஞ்சாப் மாநிலத்தில் வந்துட்டு என்னென்னு கொண்டாடுறாங்கன்னா லோரி அப்படிங்கிற ஒரு பேரில் கொண்டாடுறாங்க. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் வந்துட்டு உத்தராயன் அப்படிங்கிற ஒரு பேரில் பொங்கல் அறுவடை திருநாளை வந்து கொண்டாடுறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த இதோடைய புக் பேக் கொஷின் பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர் முற்றியதும் டேஸ் செய்வர். கதிர் முற்றியதும் ஆப்ஷன் ஆ அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலைகள் டேஷ் கட்டுவர். தோரணம், மாவிலை தோரணம் கட்டுவாங்க. பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று, ஆப்ஷன் ஆ. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை, ஆப்ஷன் ஆ. பழையன கழிதலும் டேஷ் புகுதலும் புதியன, ஆப்ஷன் ஆ. பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும், பட்டு போன மரத்தை காண டேஷ் தரும், துன்பம் தரும், ஆப்ஷன் இ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Karka Velga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மனம் கவரும் மாமல்லபுரம் அப்படிங்கிற ஒரு விரிவானம் பார்க்கலாமுங்க. Thank you.